ಹ್ಞೂ ಆಲಿ ಆನಿ ಸಾಯ ಜಾಸ್ತಿ ಇರುತ್ತೆ ಕಲ್ಲ ಐದು ಲೀಟ್ರ್ ದಾರಿಗೊಂಡ್ರು ಗೊತ್ತಾಗ್ತೀನಿ ಬಿಡ್ರೆ ಆಯ್ತಾಯ್ತು ಇದು ಕಾಣಿಸುತ್ತೆ ಹ್ಞೂ ಹಾಂ ಈ ದಾರಿ ನೀರು ನೀರು ಹ್ಞೂ ಹುಡುಗನ ನೀರು ಹ್ಞೂ ಇಬ್ರು ಇವರು ನಮ್ಮ ಶರಡು ಕುಂಬಾರ ಅಂತೇಳಿ ನಮ್ಮ ಜೊತೆ ಒಂದೇ ಟ್ರಕ್ಕಿಂಗ್ ಬಂದಾರೆ ಅನಾಥಾಯ್ತ ಅವ್ರಿ ಕೊಟ್ಟೆ ಇದನ್ನ ರಕ್ಷಿಸೋರೇ ಇಲ್ಲ ಗೋರ್ಮೆಂಟು ಎಲ್ಲ ರಕ್ಷಿಸೋರಾಗತ್ತೆ ಅದಲ್ಲೇ ನಾನು ಹೋಗ್ತಾರೆ எல்லாம் பால் வீட்டு கொட்டி அவங்க கட்டிங்க அவங்க கல்யோ அவங்க கட்டுது காரேனா ஏன் சின்ன ஏன்னா சப்போட்டில் நினைக்கல யாரும் சில ஈட்ட அல்ல இது சிமெண்ட் உசுக கட்டக்கல இந்த கல்யாண ஐட்டம் கட்டி டார்ட் கடத்திர இது சைனிக் சைனிக் மா இது இது சேனிக்கிறது குண்டை பிடிக்க இல்லை ஆல்மோஸ்ட் கன் தந்தார் கன் பாயிண்ட்டு ஆ கன் பாயிண்ட்டு இங்கே காக இங்கே கன் இங்கே காகிட நீங்கள் கன் பாயிண்ட் ம்

இல்லை பிரர்ல்ல இல்லை குடிய நீர் குடியாக்க பாய் விட்டு பாரி கலஜ இல்லை தோசை மறக்க கொரியன் பரல இப்போ ஜோலி அந்த பட்சி பிச்சுக்கி ஆக்கேத்தவங்க திந்து பிச்சுக்கி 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 ம் பிக்கு பிக்கு பிள்ளி ராயி அலுவ லெவலில் ஏனால் கல் ஆ சத்ரு அத்திர் பார்த்து தவாசே அவ்வத்தி பிள்ள ஆ டெமக்கு பார்த்து ஆ டெம்கன் பண்ணுமா ஏ கவ இல்ந்த கொப்பள வந்து சரி இன்னும் மேலே அவங்க ஆடிதான நீர் ஓகே மாட்டாங்க எச்சாக நீர் ஒடையா ஜாஸ்ட் ஜமாத் அந்த ஜனே ஊரன்ன ஜனே நீர்

இவத்து நம் சொ இது இது கவர்மெண்ட் கேர் தவசி தானாக

அவங்க எஸ் ஆங்க ಸರೋವರ ಹೌದಾ ಇಷ್ಟು ಇಷ್ಟತ್ರ ಇಷ್ಟ ಬೆಟ್ಟದ ಮೇಲೆ ಸುಂದರವಾದ ಕೆರೆ ಬೆಟ್ಟದಲ್ಲೇ ಕಟ್ಟಿದ್ದಾರೆ ಇನ್ನೂ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗ್ಬೇಕು ಇನ್ನೂ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಕು ಇಲ್ಲಿಂದ ಇನ್ನೊಂದು ಇವು ಕೋಪ ನಮ್ಮ ಕೊಪ್ಪ ಇಲ್ಲಿಂದ ಒಂದು ಸಾಯಿ ತೊಂಬುದು ಕೊಪ್ಪ ಮೇಲ್ಗಡೆ ಇನ್ನೊಂದು ಇವು ಕೊಟ್ಟು எஸ்டா இல்லை ம் நீரே கிடக்க மாதிரி ஃபுஷ் ஆங்கிட்டுங்க விடையாட் பண்ணாங்க <laughs> ஏ இட குழாது அவ கல்ல சந்தேக இல்ல கல்ல ஒட் இதெல்லாம் இதனாக்க அது கடைகளை அது பாயி தாரி வைக்கிறது இன்னொரு சீக்கிர ரோ கிடைக்கலி எச்சிவிட்டார் சாமி ஜாஸ்தி ப்ரிட்டிஷ்ல அது அது ஆக ப்ரிட்டிஷ் பசதாடி சித்தது ಹ್ಞೂ ಉಳಿ ವಿನಿಟ್ ವಿನಿಟ್ ಕಟ್ ಮಾಡ್ತಾರೆ ಕಟ್ ಮಾಡಿ ಅನಂಗೆ ಜೋಡಿಸ್ತಾರೆ ಕಳೆದ ಕಡೆ ಹೋಗಿ ಆಕೆಲ್ಲ ಅಲ್ಲ ಇನ್ನೇನೋ ಬಂಡೆ ಮಾಡೋದು ಈಗ ಅದೇ ದೇವಸ್ಥಾನ ಇರ್ಬೇಕಿತ್ತು ಅನ್ಸುತ್ತೆ ಅಲ್ಲಿ ಆಂಜನೇಯ ಯಾರ ಜೊತೆ ಇದ್ದ ಮಾಡೋದು ಒಂದು ಚಿತ್ರ ಐತಿ ಹ್ಞೂ ಈಗ ಆಂಜನೇಯ ಜೊತೆ ಇದ್ದ ಮಾಡ್ತಾರೆ ಅದು ಹ್ಞೂ ಇಲ್ಲೊಂದು ಆಗಿನ ಚಿತ್ರ ಇದೆ ಹಾಂ ಹ್ಞೂ ഇല്ലൊന്ന് ഏത് ചിത്ര ഇതേ ഡിസ്ക്ലേ ഗത്തില്ല ഇല്ലൊന്നിട്ട് തറക്കി വിട്ടുവാൻ പറയണോ ഇല്ല ഗണേശമൂർത്തി